Surprise surprise surprise. ஒரு சர்ப்ரைஸ்னால் இப்படி தான் இருக்கணும். ஸோ அஜித் ரசிகர்களுக்கு இன்றைக்கி வந்து செம்மையான ட்ரீட்டான ஒரு கொண்டாட்டமான நாள் அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். ஸோ வந்து நாம் வந்து விடாமுயற்சி திரைப்படத்தோட ரிலீஸ் டேட் எப்போன்னு சொல்லி ஒரு குழப்பத்தில் வந்து இருந்தோம். ஆனால் வந்து அந்த குழப்பத்தை எல்லாமே தீர்க்கிற மாதிரி ஒரு அப்டேட்டும், அதையும் தாண்டி இன்னொரு சர்ப்ரைஸ் நான் வந்து கொடுக்குறேன். ஒரு லட்டு சாப்பிட்டா பத்தாது, 2 லட்டு சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி அஜித் ரசிகர்களுக்கு கண்ணா 2 லட்டு தின்ன ஆசையா அப்படின்னு சொல்லி கையில் கொடுக்குற மாதிரி வந்து ஒரு பக்காவான அப்டேட் வந்து கிடச்சிருக்கு. ஸோ வந்து அஃபிஷியலாக 90% வந்து கன்ஃபார்ம் ஆகிவிட்டது. ஸோ என்ன ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு, இதை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். அஜித் ரசிகர்களுக்கு கண்டிப்பாக ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோவாக தான் இருக்க போகிறது. அதாவது அஜித் அவர்களோட விடாமுயற்சி. ஸோ இந்த திரைப்படத்தோட அப்டேட் வந்து எப்படா வருமா அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் செமையகராக வெயிட் பண்ணி கொண்டு இருந்தார்கள். முக்கியமாக விடாமுயற்சி திரைப்படத்தோட ரிலீஸ் டேட் எப்போ, ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி விடாமுயற்சி திரைப்படம் வந்து இந்த வருடம் வராது, ஸோ பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு தான் விடாமுயற்சி படம் வந்து ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து சோஷியல் மீடியாவில் பரப்பி கொண்டு வந்தார்கள். ஸோ விடாமுயற்சி திரைப்படம் 2026 பொங்கல் பண்டிகையை முன்னிட்டும் குட் பேட் அக்லி திரைப்படம் தள்ளி போய் ஸோ வந்து மே மாதம் ரிலீஸ் பண்ணலாம் அப்படிங்கிற பிளான்லையும் இருக்காங்க. அதுவும் வந்து விடாமுயற்சி திரைப்படம் கமல்ஹாசன் அவர்களோட தக் லைஃப் திரைப்படத்தோட மோத போகிறது அப்படி இப்படின்னு எக்கச்சக்கமான அப்டேட் வந்து சோஷியல் மீடியாவில் வந்து ஸ்ப்ரெட் பண்ணி கொண்டு வந்தார்கள். ஆனால் நாம் நேற்று போட்ட வீடியோவில் தான் வந்து ஒரு விஷயத்தை வந்து தெளிவாக சொல்லியிருந்தோம். அதாவது வந்து லைக்கா நிறுவனம் இது வரைக்கும் வந்து எந்த ஒரு முடிவும் எடுக்கலை. வேட்டையன் திரைப்படத்தோட ரெஸ்பான்ஸ் பார்த்துட்டு தான் வந்து லைக்கா நிறுவனம் எந்த ஒரு முடிவாக இருந்தாலும் எடுப்பாங்க. அப்படி இல்லைன்னா வந்து இதுக்கு மேலே தான் முடிவு வந்து எடுக்க போகிறாங்க. ஸோ இது வரைக்குமே லைக்கா நிறுவனம் எந்த முடிவும் எடுக்கலை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நேற்றே வந்து சொல்லியிருந்தோம். அந்த ஒரு விஷயத்தை உறுதிப்படுத்துகிற விதமாக தான் இன்னைக்கான அப்டேட் வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ வந்து ஒரு விஷயம் வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, விடாமுயற்சி திரைப்படம் அடுத்த வருடம் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு வெளியாக போவது கிடையாது, அதுக்கு முன்பே வந்து வெளியாகிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்றைக்கி மத்தியானத்துலேருந்து ஒரு ஹேஷ்டேக் வந்து ட்விட்டரில் வந்து செமையாக வந்து ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குது. ஸோ வந்து தளபதி 69 திரைப்படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் வருது, அதையும் தாண்டி இன்னொரு ஒரு ஹேஷ்டேக்கும் செம்ம ட்ரெண்டிங்கில் இருந்துச்சு. ஸோ என்ன ஹேஷ்டேக் உள்ளே போய் ஓப்பன் பண்ணி பார்த்தா தான் தெரியுது, விடாமுயற்சி அப்படிங்கிற ஹேஷ்டேக் வந்து ட்ரெண்டிங்கில் இருக்குது. அதுக்கப்புறமா விடாமுயற்சி டீசர் அப்படிங்கிற ஒரு ஹேஷ்டேக்கும் ட்ரெண்டிங்கில் இருக்குது. என்னடா டீசர் விட்டாங்களா, டீசர் அனௌன்ஸ்மெண்ட் வந்துருச்சா அப்படின்னு சொல்லி அதை கிளிக் பண்ணி பார்க்கும்போது தான் ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது. எஸ் வந்து அஃபிஷியலாக நாளைக்கு ஈவினிங் 6 மணிக்கு, அப்படி இல்லைன்னா வந்து இந்த வீக்கெண்ட் முடிவதற்குள் விடாமுயற்சி திரைப்படத்தோட டீசர் அப்படி இல்லைன்னா கிளிம்ஸ் ரிலீஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து படக்குழு வந்து முடிவு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த சோஷியல் மீடியாவில் பயங்கரமாக வந்து பேசிக்கொண்டு வருகிறார்கள். அது மட்டும் கிடையாது, விடாமுயற்சி திரைப்படத்தோட டீசர் மட்டும் கிடையாது, அந்த டீசரோட சேர்த்து படத்தோட ரிலீஸ் டேட்டையும் நம்ம அனௌன்ஸ் பண்ணிடலாம். பொதுவாகவே வந்து தளபதி திரைப்படத்தோட ஏதாவது ஒரு அப்டேட் வந்து அந்த ஒரு ஐப்பை வந்து அந்த ஒரு அப்டேட்டோட ஒரு பயங்கரமான ட்ரெண்டை வந்து கம்மி பண்ணுவதற்காக அஜித் திரைப்படத்திலிருந்து ஏதாவது ஒரு போஸ்டர் வரும், அப்படி இல்லைன்னா அஜித் அவர்கள் லுக் வந்து ஏதாவது ரிலீஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி தான் தளபதி 69ஓட ஃபர்ஸ்ட் லுக், அதாவது வந்து படத்தோட அனௌன்ஸ்மெண்ட் வந்து ரிலீஸ் பண்ண அப்போ வந்து இப்போ வந்து அஃபிஷியலாக விடாமுயற்சி திரைப்படத்தோட டீசரை வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஸோ வந்து சோஷியல் மீடியாவில் பேசுவது என்னென்னா, நாளைக்கு ஈவினிங், அதாவது சண்டே ஈவினிங் 6 மணிக்கு வந்து அஃபிஷியலாக விடாமுயற்சி திரைப்படத்தோட டீசர் வரும். அப்படி இல்லைன்னா வந்து நாளைக்கு ஈவினிங்குள்ளே வந்து அஃபிஷியலாக விடாமுயற்சி திரைப்படத்தோட டீசர் ரிலீஸ் தேதியை வந்து நாளைக்கு வந்து ரசிகர்களுக்கு அறிவிப்பாங்க அப்படிங்கிற செய்தியை வந்து பரப்பி கொண்டு வருகிறார்கள். இன்னொரு தரப்பு வந்து இந்த வீக்கெண்ட் முடிவதற்குள் அஃபிஷியலாக வந்து விடாமுயற்சி திரைப்படத்தோட டீசர் வரப்போகிறது. அந்த டீசரோட சேர்த்து அஃபிஷியலாக வந்து படத்தோட டைட் அதாவது ரிலீஸ் டேட்டையும் வந்து மென்ஷன் பண்ண போகிறாங்க. அந்த ரிலீஸ் டேட் வந்து இந்த வருடம் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு விடாமுயற்சி ரிலீஸ் ஆக போகிறது அப்படிங்கிற விஷயத்த அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க. ஆக மொத்தத்தில் வந்து 2024 தலை தீபாவளியாக இருக்கும் அப்படி சொல்லி ரசிகர்கள் செம்மையாக ட்ரெண்ட் பண்ணி கொண்டு வந்தார்கள். என்னதான் வந்து தளபதி 69 தன்னோட லாஸ்ட் ஃபிலிமுக்கான அனௌன்ஸ்மெண்ட் வந்தாலுமே விடாமுயற்சி டீசர் அப்படிங்கிற ஹேஷ்டேக் வந்து செம்மையாக வந்து ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க அஜித் ரசிகர்கள். அஜித் ரசிகர்கள்னா சும்மாவா அப்படி சொல்லி பயங்கரமாக வந்து இணையதளத்தில் ட்ரெண்ட் பண்ணி கொண்டு வருகிறார்கள். ஸோ யார் யாரெல்லாம் நாளைக்கு ரிலீஸ் ஆக போகிற விடாமுயற்சி திரைப்படத்தோட டீசரை பார்க்க வெயிட் பண்ணுறீங்க, அப்படி இல்லைன்னா விடாமுயற்சி திரைப்படத்தோட ரிலீஸ் டேட் என்னவா இருக்கும், ஸோ தீபாவளியை முன்னிட்டு ரிலீஸ் பண்ணுவாங்களா இல்லை வேறு ஏதாவது டேட்டில் ரிலீஸ் பண்ணுவாங்களா அப்படிங்கிற உங்களோட கெஸ்ஸை மறக்காமல் கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி எல்லா நியூஸும் தக்க தக்கன்னு தெரிஞ்சுக்கணும். சப்ஸ்கிரைப். சர்ப்ரைஸ் சர்ப்ரைஸ் சர்ப்ரைஸ், ஒரு சர்ப்ரைஸ்னால் இப்படி தான் இருக்கணும். ஸோ அஜித் ரசிகர்களுக்கு இன்றைக்கி வந்து செம்மையான ட்ரீட்டான ஒரு கொண்டாட்டமான நாள் அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். ஸோ வந்து நாம் வந்து விடாமுயற்சி திரைப்படத்தோட ரிலீஸ் டேட் எப்போன்னு சொல்லி ஒரு குழப்பத்தில் வந்து இருந்தோம். ஆனால் வந்து அந்த குழப்பத்தை எல்லாமே தீர்க்கிற மாதிரி ஒரு அப்டேட்டும், அதையும் தாண்டி இன்னொரு சர்ப்ரைஸ் நான் வந்து கொடுக்குறேன், ஒரு லட்டு சாப்பிட்டா பத்தாது 2 லட்டு சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி அஜித் ரசிகர்களுக்கு கண்ணா 2 லட்டு தின்ன ஆசையா அப்படி சொல்லி கையில் கொடுக்குற மாதிரி வந்து ஒரு பக்காவான அப்டேட் வந்து கிடச்சிருக்கு. ஸோ வந்து அஃபிஷியலாக 90% வந்து கன்ஃபார்ம் ஆகிவிட்டது. ஸோ என்ன ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு, இதை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். அஜித் ரசிகர்களுக்கு கண்டிப்பாக ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோவாக தான் இருக்க போகிறது. அதாவது அஜித் அவர்களோட விடாமுயற்சி. ஸோ இந்த திரைப்படத்தோட அப்டேட் வந்து எப்படா வருமா அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் செமையகராக வெயிட் பண்ணி கொண்டு இருந்தார்கள். முக்கியமாக விடாமுயற்சி திரைப்படத்தோட ரிலீஸ் டேட் எப்போ, ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி விடாமுயற்சி திரைப்படம் வந்து இந்த வருடம் வராது, ஸோ பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு தான் விடாமுயற்சி படம் வந்து ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து சோஷியல் மீடியாவில் பரப்பி கொண்டு வந்தார்கள். ஸோ விடாமுயற்சி திரைப்படம் 2026 பொங்கல் பண்டிகையை முன்னிட்டும் குட் பேட் அக்லி திரைப்படம் தள்ளி போய் ஸோ வந்து மே மாதம் ரிலீஸ் பண்ணலாம் அப்படிங்கிற பிளான்லையும் இருக்காங்க. அதுவும் வந்து விடாமுயற்சி திரைப்படம் கமல்ஹாசன் அவர்களோட தக் லைஃப் திரைப்படத்தோட மோத போகிறது அப்படி இப்படின்னு எக்கச்சக்கமான அப்டேட் வந்து சோஷியல் மீடியாவில் வந்து ஸ்ப்ரெட் பண்ணி கொண்டு வந்தார்கள். ஆனால் நாம் நேற்று போட்ட வீடியோவில் தான் வந்து ஒரு விஷயத்தை வந்து தெளிவாக சொல்லியிருந்தோம். அதாவது வந்து லைக்கா நிறுவனம் இது வரைக்கும் வந்து எந்த ஒரு முடிவும் எடுக்கலை. வேட்டையன் திரைப்படத்தோட ரெஸ்பான்ஸ் பார்த்துட்டு தான் வந்து லைக்கா நிறுவனம் எந்த ஒரு முடிவாக இருந்தாலும் எடுப்பாங்க. அப்படி இல்லைன்னா வந்து இதுக்கு மேலே தான் முடிவு வந்து எடுக்க போகிறாங்க. ஸோ இது வரைக்குமே லைக்கா நிறுவனம் எந்த முடிவும் எடுக்கலை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நேற்றே வந்து சொல்லியிருந்தோம். அந்த ஒரு விஷயத்தை உறுதிப்படுத்துகிற விதமாக தான் இன்னைக்கான அப்டேட் வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ வந்து ஒரு விஷயம் வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, விடாமுயற்சி திரைப்படம் அடுத்த வருடம் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு வெளியாக போவது கிடையாது, அதுக்கு முன்பே வந்து வெளியாகிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்றைக்கி மத்தியானத்துலேருந்து ஒரு ஹேஷ்டேக் வந்து ட்விட்டரில் வந்து செமையாக வந்து ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குது. ஸோ வந்து தளபதி 69 திரைப்படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் வருது. அதையும் தாண்டி இன்னொரு ஒரு ஹேஷ்டேக்கும் செம்ம ட்ரெண்டிங்கில் இருந்துச்சு. ஸோ என்ன ஹேஷ்டேக் உள்ளே போய் ஓப்பன் பண்ணி பார்த்தா தான் தெரியுது, விடாமுயற்சி அப்படிங்கிற ஹேஷ்டேக் வந்து ட்ரெண்டிங்கில் இருக்குது. அதுக்கப்புறமா விடாமுயற்சி டீசர் அப்படிங்கிற ஒரு ஹேஷ்டேக்கும் ட்ரெண்டிங்கில் இருக்குது. என்னடா டீசர் விட்டாங்களா, டீசர் அனௌன்ஸ்மெண்ட் வந்துருச்சா அப்படின்னு சொல்லி அதை கிளிக் பண்ணி பார்க்கும்போது தான் ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது. எஸ் வந்து அஃபிஷியலாக நாளைக்கு ஈவினிங் 6 மணிக்கு, அப்படி இல்லைன்னா வந்து இந்த வீக்கெண்ட் முடிவதற்குள் விடாமுயற்சி திரைப்படத்தோட டீசர் அப்படி இல்லைன்னா கிளிம்ஸ் ரிலீஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து படக்குழு வந்து முடிவு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த சோஷியல் மீடியாவில் பயங்கரமாக வந்து பேசிக்கொண்டு வருகிறார்கள். அது மட்டும் கிடையாது, விடாமுயற்சி திரைப்படத்தோட டீசர் மட்டும் கிடையாது, அந்த டீசரோட சேர்த்து படத்தோட ரிலீஸ் டேட்டையும் நம்ம அனௌன்ஸ் பண்ணிடலாம். பொதுவாகவே வந்து தளபதி திரைப்படத்தோட ஏதாவது ஒரு அப்டேட் வந்து அந்த ஒரு ஐப்பை வந்து அந்த ஒரு அப்டேட்டோட ஒரு பயங்கரமான ட்ரெண்டை வந்து கம்மி பண்ணுவதற்காக அஜித் திரைப்படத்திலிருந்து ஏதாவது ஒரு போஸ்டர் வரும், அப்படி இல்லைன்னா அஜித் அவர்கள் லுக் வந்து ஏதாவது ரிலீஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி தான் தளபதி 69ஓட ஃபர்ஸ்ட் லுக், அதாவது வந்து படத்தோட அனௌன்ஸ்மெண்ட் வந்து ரிலீஸ் பண்ண அப்போ வந்து இப்போ வந்து அஃபிஷியலாக விடாமுயற்சி திரைப்படத்தோட டீசரை வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஸோ வந்து சோஷியல் மீடியாவில் பேசுவது என்னென்னா, நாளைக்கு ஈவினிங், அதாவது சண்டே ஈவினிங் 6 மணிக்கு வந்து அஃபிஷியலாக விடாமுயற்சி திரைப்படத்தோட டீசர் வரும். அப்படி இல்லைன்னா வந்து நாளைக்கு ஈவினிங்குள்ளே வந்து அஃபிஷியலாக விடாமுயற்சி திரைப்படத்தோட டீசர் ரிலீஸ் தேதியை வந்து நாளைக்கு வந்து ரசிகர்களுக்கு அறிவிப்பாங்க அப்படிங்கிற செய்தியை வந்து பரப்பி கொண்டு வருகிறார்கள். இன்னொரு தரப்பு வந்து இந்த வீக்கெண்டு முடிவதற்குள் அஃபிஷியலாக வந்து விடாமுயற்சி திரைப்படத்தோட டீசர் வரப்போகிறது. அந்த டீசரோட சேர்த்து அஃபிஷியலாக வந்து படத்தோட டைட், அதாவது ரிலீஸ் டேட்டையும் வந்து மென்ஷன் பண்ண போகிறாங்க. அந்த ரிலீஸ் டேட் வந்து இந்த வருடம் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு விடாமுயற்சி ரிலீஸ் ஆக போகிறது அப்படிங்கிற விஷயத்த அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க. ஆக மொத்தத்தில் வந்து 2024 தலை தீபாவளியாக இருக்கும் அப்படி சொல்லி ரசிகர்கள் செம்மையாக ட்ரெண்ட் பண்ணி கொண்டு வந்தார்கள். என்னதான் வந்து தளபதி 69 தன்னோட லாஸ்ட் ஃபிலிமுக்கான அனௌன்ஸ்மெண்ட் வந்தாலுமே விடாமுயற்சி டீசர் அப்படிங்கிற ஹேஷ்டேக் வந்து செம்மையாக வந்து ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க அஜித் ரசிகர்கள். அஜித் ரசிகர்கள்னா சும்மாவா அப்படி சொல்லி பயங்கரமாக வந்து இணையதளத்தில் ட்ரெண்ட் பண்ணி கொண்டு வருகிறார்கள். ஸோ யார் யாரெல்லாம் நாளைக்கு ரிலீஸ் ஆக போகிற விடாமுயற்சி திரைப்படத்தோட டீசரை பார்க்க வெயிட் பண்ணுறீங்க, அப்படி இல்லைன்னா விடாமுயற்சி திரைப்படத்தோட ரிலீஸ் டேட் என்னவா இருக்கும், ஸோ தீபாவளியை முன்னிட்டு ரிலீஸ் பண்ணுவாங்களா இல்லை வேறு ஏதாவது டேட்டில் ரிலீஸ் பண்ணுவாங்களா அப்படிங்கிற உங்களோட கெஸ்ஸை மறக்காமல் கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி எல்லா நியூஸும் தக்கு தக்குன்னு தெரிஞ்சுக்கணும் சப்ஸ்கிரைப்.